அத்தியாயம் இருபத்தி நாலு அடுத்து அல்லது இந்த அத்தியாயங்களில் இன்னின்னவற்றை கூறுகிறேன் என்று கூறுவது ஒரு வகையான அகங்காரம் ஆகும் சத்குருவின் பாதங்களில் நம் அகங்காரத்தை சமர்ப்பித்தால் சமர்ப்பித்தாலன்றி நமது வேலையில் நாம் வெற்றி பெற மாட்டோம் நம் அகங்காரத்தை ஒழித்தால் நமது வெற்றி உறுதியளிக்கப்படுகிறது சாய்பாபாவை வணங்குவதால் இகப்பெற சௌக்கியம் சௌபாகியம் இரண்டுமே மிகபெற சௌக்கி சௌபாகியம் இரண்டுமே கிடைக்கிறது நம் உண்மையான இயற்கையில் நிலையாக்கப்பட்ட அமைதியும் மகிழ்ச்சியும் அடைகிறோம் எனவே எவர் ஒருவர் அவரது சுபிக்ஷத்தை பெற விரும்புகிறாரோ அவர் சாய்பாபாவின் லீலைகளையும் கதைகளையும் பக்தியுடன் கேட்க வேண்டும் அவைகளை தியானம் செய்ய வேண்டும் இவைகளை அவர் செய்வாரே ஆனால் தம நம தமது வாழ்க்கையின் லட்சியத்தை சுலபமாக அடைந்து பேரானந்தம் பெறுவார் பொதுவாக அனைவரும் அனைவரும் தமாஷையும் வேடிக்கையும் விரும்புவார்கள் ஆனால் தங்கள் தங்களை பொருளாக வைத்து தமா செய்யப்படுவதை அவர்கள் விரும்புவதில்லை ஆனால் பாபாவின் வழியோ விசித்திரமானது அவைகள் அபிநயத்துடன் சேரும்போது பொதுமக்களுக்கு மிகவும் ஆர்வமூட்டமோதா ஆர்வமூட்டுவதாகவும் அறிவுரை தருவதாகவும் இருக்கின்றன எனவே கேலிக்கு அவர்கள் இல இலக்காயினும் பொருட்படுத்துவதில்லை ஹேமந்த் பந்த் தனது சொந்த அனுபவத்தையே கீழே குறிப்பிட்டிருக்கின்றார் சனக்லீலை ஷிடில் நாய்தோறும் சந்தை நடப்ப நடைபெறும் அண்டையில் உள்ள கிராமங்களிலிருந்து மக்கள் அங்கு வந்து தெருவில் பந்தல் கடைகளை போட்டு தங்களது பொருள்களை எல்லாம் விற்பனை செய்வர் ஒவ்வொரு மாலையும் மசூதியில் ஏறக்குறைய கும்பல் வந்துவிடும் ஆனால் ஞாயிறு மாலையோ மூச்சு தினமும் அளவுக்கு கூட்டம் கூடிவிடும் அத்தகைய ஒரு ஞாயிற்றுக்கிழமையின் போது ஹேமன் பந்த் பாபாவின் முன்னால் அமர்ந்து பாபாவின் கால்களை நீவி விட்டு நீவி பிடித்து விட்டு கொண்டும் கடவுள் பெயரை முணுமுணுத்துக் கொண்டும் இருந்தார் சாமா பாபாவின் இடப்பக்கத்தில் இடப்பக்கத்திலும் வாமன் ராவ் வலப்பக்கத்திலும் இருந்தனர் அப்போது சாமா சிரித்துக்கொண்டே அண்ணா சாஹிப்பிடம் யார் பாரும் உமது கூட்டின் கைமடிப்பில் சில தானியங்கள் இருக்கின்றன இவ்வாறு கூறிக்கொண்டே அவர் மடிப்பை தொட்டு அங்கு சில தானியங்கள் இருப்பதை கண்டார் ஹேமந்த் பந்த் விஷயம் என்ன என்று அறிவதற்காக தனது இடமுழ முடங்கையை நீட்டினார் அப்போது அனைவரும் ஆச்சத்திற்கேற்ப சில பருப்பு முனைகள் உருண்டோடு கீழே விழுந்தன சூழ்ந்து உட்கார்ந்திருந்தவர்களால் பொறுக்கி எடுக்கப்பட்டன இந்நிகழ்ச்சியை தமாஷான விஷயமாக ஆனது அங்கிருந்த அனைவரும் எங்கிடம் தானியம் கூட்டு மடிப்புக்குள் சென்று இவ்வளவு நேரம் அங்கே இருந்தன என்று வியந்தனர் ஹேமந்த் பந்துக்கும் அவைகள் எந்த வழியும் நுழைந்து அவ்வளவு நேரம் அங்கே இருந்திருக்கின்றன என யூகிக்க முடியவில்லை ஒருவரும் இவ்விஷயத்தில் திருப்தியான பதிலை அளிக்க இயலாத இவ்வினோதத்தை பற்றி அதிசயித்துக் கொண்டு இருக்கையில் பாபா கூறினார் இந்த இந்த ஆளுக்கு தனியே தனியாக தின்னும் பழக்கம் இருக்கிறது இன்றைக்கு சந்தை நாள் பருப்புமணிகளை பருவமனைகளை கொண்டே வந்தார் அவர் பழக்கம் எனக்கு தெரியும் அதற்கு இதுவே சாட்சி இவ்விஷயத்தில் வேற என்ன ஆச்சரியம் இருக்கிறது ஹேமன் பந்த் பாபா பொருட்களை தனியாக தின்று நான் அறியேன் பின்னர் என் மீது நீ கெட்ட மீது இக்கட்ட பழ வழக்கத்தை ஏன் சுமத்துகிறீர்கள் ஷிருடி சந்தையை நான் இன்னும் பார்த்ததில்லை இன்றைக்கு சந்தைக்கு நான் போகவே இல்லை பின்னர் எங்கனும் நான் பருப்பு மனைகள் வாங்கியிருக்க முடியும் அவைகளை வாங்காத போது எப்படி நான் உண்ண முடியும் எனதருகில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்காமல் நான் ஒருபோதும் எதையும் சாப்பிடுவதில்லை பாபா அருகிலிருக்கும் நீர் கொடுப்பதுக்கு கொடுப்பது உண்மைதான் ஆனால் ஒருவரும் அருகில் இல்லை என்றால் நீரோ நானோ என்ன செய்ய முடியும் ஆனால் நீர் உண்ணும் முன் நான் என்னை நினைவில் கொள்கிறீரா எப்போது நான் உம்முடன் இருக்கவில்லையா பின் நீர் உண்ணும் முன்பாக ஏதேனும் எனக்கு அளிக்கிறீரா நீதி இந்நிகழ்ச்சியின் வாயிலாக பாபா நமக்கு என்ன புதிக்கிறார் என்பதை கவனத்துடன் நினைவில் வைப்போமாக புலன்கள் தரும் தேவைகளை அடையும் முன்னதாகவே மனமும் அறிவும் அவைகளின் பலன்களை அனுபவித்து விடுகின்றன என பாபா அறிவுறுத்தியுள்ளார் முதலில் பாபாவின் நினை அதுவே உன் மனதில் நிலை கொண்டுள்ள அவருக்கு நிவேதனம் செய்யும் முறையாகிறது புலன்கள் முதலேன தங்கள் தேவைகளை அடையாமல் சமர் இருக்க இயலாது ஆனால் அவைகள் முதலில் குருவுக்கு சமரிக்க சமர்ப்பிக்கப்பட்டால் அவைகளின் மீதுள்ள பற்று இயற்கையாகவே மறைந்து விடுகிறது இவ்விதமாக ஆசை கோபம் வெறுப்பு முதலியவை பற்றி நமது எல்லா எண்ணங்களும் முதலில் குருவிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அவரை நோக்கி செலுத்தும் பயிற்சியானது அளிக்கப்பட்டால் எல்லாவித எண்ணங்களையும் நீ களைவதற்கு கடவுள் உதவி உதவிட செய்வார் பொருள்களை அனுபவிக்கும் முன் பாபா அருகிலோ அல்லது அங்கிருப்பதாகவோ நினைத்து கொண்டால் அப்பொருள் அவர் அனுபவிக்கத்தக்கதா அல்லவா என்று கேள்வி உடனே எழும் பின் அன்புவிக்க தகாதவை எல்லாம் நம்மால் ஒதுக்கப்பட்டு த நமது தீய பண்புகள் அல்லது செய்கைகள் விட்டு மறைகின்றன நமது பண்பும் வளர்கிறது பின்னர் குருவிடம் உள்ள அன்பு வளர்ந்து தூய ஞானம் துளிர்கிறது இந்த ஞானம் வளரும்போது நான் எனது என்ற எண்ணம் அழிந்து நமது அறிவு ஆன்ம உணர்வுகளுடன் கடக்கிறது பின்னர் நாம் பேரின்பத்தையும் திருப்தியையும் பெறுகிறோம் குருவுக்கும் கடவுளுக்கும் பேதமில்லை அவர்களுக்குள் பேதம் காண்பவன் கடவுளை எவ்விடத்தும் காண்பதில்லை எனவே பேத மனப்பான்மையை ஒழித்து குருவையும் கடவுளையும் ஒன்றாக கருத வேண்டும் எனவே என்ன மாறுபாடுகளை நீக்கி குருவை கடவுளாக வழிபட வேண்டும் இவ்வாறாக நமது குருவுக்கு பணிவிடை செய்தோமான செய்தோமானால் கடவுள் நிச்சயம் அகழ்வடைந்து தன நமது மனத்தை தூய்மைப்படுத்தி நம்மை நாமே அறியும் உணர்வை அளிக்கிறார் ரத்ன சுருக்கமாக முதலில் குருவை நினைக்காமல் நாம் எப்பொரு புலன்களை புலன்கள் வழி அனுபவிக்க கூடாது இவ்விதமாக பயிற்சி அளிக்க நம் மனம் பாபாவில் பாபாவில் நிறைந்து பாபாவின் தியானம் விரைவில் வளரும் பாபாவின் சகுன ரூபம் எப்போதும் நம் கண்முனை இருக்கும் பிறப்பு பக்தி பற்றின்மை நம்முடையதே ஆகும் இங்கினமாக நமது மனக்கணக்கில் பாபாவின் ரூபம் நிலைக்க படுத்தப்பட்டுவிட்டால் நம் பசிதாகத்தையும் இச்சம்சார வாழ்க்கையையும் மறந்து விடுகிறோம் உலக போகங்களில் நமக்கு இருக்கும் ஞாபகம் மறைந்துவிடும் நமது மனம் அமைதியும் மகிழ்ச்சியும் அடையும் சதாமரின் கதை மேற்கூறிய கதை சொல்லப்படும் போது ஹேமந்த் பந்த் அதே மாதிரியான சதாமரின் கதையை நினைவு கூறுகிறார் அதே தத்துவத்தை இக்க அக்கதையும் விளக்குவதால் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸ்ரீ கிருஷ்ணரும் அவரது அண்ணனான பலராமரும் சுதாமர் என்று கூ நண்பருடன் சாந்திபினி என்று அவர்களது குருவின் ஆசிரமத்தில் வசித்து வந்தார் ஒருமுறை கிருஷ்ணரும் பலராமனும் காட்டிற்கு விறகு கொண்டு வருவதற்காக அனுப்பப்பட்டனர் பின்னர் சாந்திபினியின் மனைவி அதேபோல் சுதாமரையும் மூருக்குமான கடலை பருப்புகளுடன் காட்டுக்கு அனுப்பினாள் கிருஷ்ணர் சுதாமரை காட்டிலேயே காட்டிடையை கண்டபோது அவரிடம் தாதா நான் தாகமாயிருப்பதால் எனக்கு தண்ணீர் வேண்டும் என்றார் அதற்கு சுதாமர் வெறும் வயிற்றுடன் தண்ணீர் குடிக்க கூடாது சிறிது நேரம் இலைப்பாருவது நல்லது என்றார் அவர் தன்னிடம் கடலை இருப்பதாகவோ அதை சிறிது எடுத்து கொள்ளலாம் என்றோ கூறவில்லை கிருஷ்ண கலப்பாயிருந்தமையால் சுதாமரின் மடியில் தலை படுத்து குரட்டை விட்டார் இதை கண்டு சுதாமர் தன்னிடமிருந்து கடையில் எடுத்து உண்ணத் தொடங்கினார் கிருஷ்ண திடீரென கேட்ட தாதா என்ன சாப்பிடுகிறாய் சப்தம் எங்கிருந்து வருகிறது சுதாமர் சாப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது நான் குளிரால் அணுகி கொண்டிருக்கிறேன் எனது பற்கள் தாளம் அடித்துக் கொண்டிருக்கின்றன விஷ்ணு சகசிரநாமத்தை கூட என்னால் திருத்தமாக பாராயணம் செய்ய முடியவில்லை இதை கேட்ட சர்வ வியாபியான கிருஷ்ணர் மற்றவர்களது பொருட்களை உண்ணும் ஒரு மனிதனை கனவில் கண்டேன் அதை பற்றி கேட்டபோது தின்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற பொருளில் என்ன மன்னா தின்பதற்கு உள்ளது என கேட்டான் அதற்கு மற்றொருவன் நீ அது அங்கனமே இருக்கட்டும் என்றான் தாதா இது ஒரு கனவுதான் நீதே என எனக்கு இல்லாமல் உண்ணமாட்டாய் என்று எனக்கு தெரியும் ஆயினும் கனவில் கண்ட ரூபத்தில் நீ என்ன உண்ணுகிறாய் என்று ஞாபகத்தில் நீ என்ன உண்ணுகிறாய் என்று நான் கேட்டேன் என்றார் சர்வ வியாபி ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் அவர் தம் வீதைகளை பற்றியும் சுதாமர் எல்லா அறிந்திருப்பாராயின் அவர் அவ்வாறு நடந்திருக்க மாட்டார் எனவே ஒரு செய்கைக்காக அவர் வருத்தப்பட்டு பட வேண்டியதாயிற்று அவர் கிருஷ்ணரின் நெருங்கிய நண்பரான போதும் கூட தமது வாழ்க்கையை அவர் அஷ்ட சரி தரித்திரத்தில் கழிக்க வேண்டியதாயிற்று ஆனால் பின்னர் அவர் கிருஷ்ணருக்கு தன் மனைவியின் சொந்த உழைப்பால் ஈட்டிய ஒருபடி அவளை அளித்த போது கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு அனுபவிப்பதற்காக ஒரு பொன் நகரத்தை அளித்தார் மற்றவுடன் பகிர்ந்து உண்ணாத தனியாக தென்பூர் இக்கதையை நினைவில் வைக்க வேண்டும் கடவுளுக்கு முதலில் சமர்ப்பிக்கவும் அவைகள் அவரால் திருப்தி அடைய பெற்ற பிறகே அவற்றை அனுபவிக்க வேண்டும் என்று சுரு சுருதியும் பகிர்கின்றது பாபாவும் நம நமக்கு அதையே அவர்தம் வே வேடிக்கையான வழியில் கற்பித்திருக்கிறார் அண்ணா சிங்கினரும் மாவாசாஹி பாயும் இப்போது சமாதானம் நிலைநாட்டுவோரின் பாகத்தை ஏற்றுக்கொண்டு மற்றொரு வேடிக்கையான சம்பவத்தை கூறுகிறார் தாமோதர் கன்சியா பாப பாபரே அழைக்கப்பட்ட அண்ணாஞ்சி அண்ணா சிஞ்சினர் என்ற அடியவர் ஒருவர் இருந்தார் அவர் எளிமையானவர் முரடர் நேர்மையானவர் அவர் எவரையும் லட்சியம் செய்ய மாட்டார் எப்போதும் கரவின்றி பேசி எல்லாவற்றையும் கைமேல் காசிலேயே நடத்தினார் வெளிப்படையாக கடுமையாகவும் வசப்படாதவராய் இருந்தபோதும் அவர் நற்பண்புகள் உள்ளவராயும் கள்ளம் கள்ளமின்றியும் இருந்தார் எனவே சாய்பாபா அவரை நேசித்தார் ஒரு நாள் ஒவ்வொருவரும் ஒரு வழியில் சேவை செய்வதற்கு சேவை செய்வதைப் போன்று அண்ணாவும் தலை குவிந்து தலை குனிந்து நின்று கொண்டு கைப்பிடியில் இருந்த இட கைப்பிடியில் இருந்து இடது கைக்கு பிடித்து கொண்டிருந்தார் அம்மா என்று பாபாவாலும் மாவுசாயி பாய் என்று பிறலும் அழைக்கப்பட்ட கிழவிதவையான வேணுபாயி அஹ் ஜவுல்ஜர்கி வலது புறத்தில் அவர் அவளுக்கே உரிய விதத்தில் சேவை செய்தாள் பாவுசி பாயி தூய உள்ளத்துடன் கூடிய முதியவள் அவள் தன் இரு கைவிரல்களையும் கோர்த்து கொண்டு பாபாவின் அடிவயிற்றை சுற்றி அழுத்தமாக பதித்து பிசைந்தாள் அடிவயிற்றை தட்டையாக விடும்படி வேகத்துடன் சேவை செய்து கொண்டிருந்தாள் மற்றொரு புறமிருந்த அண்ணா நிதானத்துடன் இருந்தார் ஆனால் மாவோசி பாயின் அசைவுகளுடன் அவளது முகமும் அசைந்து ஒரு தரம் அவரது அவளது முகம் அண்ணாவின் முகத்திற்கு மிக அருகில் வந்துவிட்டது வேடிக்கையான பண்புடைய அவள் ஓ இந்த அண்ணா ஒரு கெட்டவன் அவன் என்னை முத்தமிட விரும்புகிறான் அவனுக்கு தலைநரைக்கும் வயதாகியும் என்னை முத்தமிடுவதில் அவன் அவனுள் வெட்கப்படவில்லை என்றால் இச்சொற்கள் அண்ணாவை கோப கோ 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 கோமடை செய்தன முஷ்டை முடக்கிவிட்டு அவர் நான் ஒரு கெட்ட கிழவன் என்ற கூறுகிறாய் நான் நான் அவ்வளவு முட்டாளா நீயே சண்டையை ஆரம்பித்தாய் என்னுடன் சண்டையிட்டு கொண்டிருக்கிறாய் என்றார் அங்கிருந்த அனைவரும் அவர்களுடைய அவர்களுடைய நடைபெறும் நிகழ்ச்சிகளை ரசித்துக் கொண்டிருந்தனர் அவர்கள் இருவரையும் பாபா சமமாக நேசித்தார் சண்டையை நிறுத்த விரும்பி அவர் இவ்விஷயத்தை மிக திறமையுடன் கையாண்டார் அன்புடன் அவர் கூறினார் அண்ணா ஏன் அனாவசியமாக இக்கூச்சலையும் குழப்பத்தையும் உண்டாக்குகிறாய் தாய் முத்தமிடும் போது உள்ள நெறியின்மை அல்லது தீங்குதான் என்ன என்பது எனக்கு விளங்கவில்லை என்றார் பாபாவின் இம்மொழிகளை கேட்ட இருவரும் திருப்தி அடைந்தனர் எல்லோரும் மனமகிழ்வுடன் தங்கள் உள்ள நி நிறைவுடையும் நிறைவுடையும் வரை சிரித்தனர் பாபாவின் குணாதசியம் பக்தர்கள் பால் அவரின் சார்பு பாபாவின் அடிவர்கள் அவர்கள் கூறிய வழியிலேயே அவர் அவருக்கு சேவை செய்ய அவர் அனுமதித்திருந்தார் இதில் பிற தலையிடுவதை அவர் விரும்பவில்லை உதாரணமாக இதே மாவசாயி பை மற்றொரு சந்தர்ப்பத்தில் பாபாவின் அடிவயிற்றை விட்டு கொண்டிருந்தால் அவள் உபயோகித்த கடுமையும் வேகத்தையும் கண்டு மற்ற அடிவர்கள் எல்லாம் மனம் தளர்ந்து கவலை கொண்டவரானார்கள் அவர்களோ அம்மா இன்னும் நிதானமாக மெதுவாக செயல்படு அல்லாவிட பாபாவின் இரத்த குழாய் நரம்பு இவைகளை உடைத்து விடுவாய் என்று அவரிடம் கூறினார்கள் இதன் பேரில் பாபா உடனே தம் இருக்கையை விட்டு எழுந்தார் தமது சட்காவை தரையில் ஓங்கியடித்தார் அவர் கோபாவேசம் அடைந்தார் அவரது கண்கள் நெருப்பு துண்டும் போலாயின ஒருவருக்கும் அவர் முன்பு நிற்கவோ பேசவோ தைரியம் இல்லை பின்னர் அவர் சட்காவின் ஒரு முனையை தன் இரு கைகளாலும் எடுத்துக்கொண்டு வயிற்றில் உள்ள தொப்புளில் தொப்புளில் குச்சியின் ஒரு நுனையை அமுக்கினார் மற்றொரு நுனியை கம்பத்தில் பொறுத்து பொருந்த வைத்து இரண்டு மூன்றடி நீளமுள்ள இந்த சட்கா முழுவதும் அடிவயிற்றுக்குள் சென்றுவிட்ட மாதிரியாக தோன்றியது இன்னும் சிறிது நேரத்தில் அடிவயிறு கிழிந்து விடும் என்று மக்கள் பயந்தனர் தூண் உறுதியானது அசையாதது பாபா மிக மிக நெருக்கமாக போகத் தொடங்கி துணை பலமாக தூணை பலமாக அணைத்தார் எந்த வினாடியிலும் வயிறு கிழியும் என எதிர்பார்க்கப்பட்டது அவர்கள் எல்லாம் பீதியடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்தாலும் வியப்பாலும் ஊமையாகி நின்றார்கள் பாபா தமது அடியவனுக்காகவே இவ்விதம் கஷ்டப்பட்டார் மற்ற அடியவர்கள் மாவாசாகி மாவாசிபாயிடம் அவளது சேவையில் இன்னும் நிதானமாக இருக்கும்படியும் பாபாவுக்கு எவ்வித வழியோ தொல்லையோ உண்டாக்க வேண்டாம் என்று குறிக்கவே விரும்பினர் நல்லெண்ணத்துடனே அவர்கள் இதை செய்தனர் ஆனால் பாபா இதை கூட பொறுக் பொறுக்கவில்லை தங்களது நல்ல முயற்சி நல்லண முயற்சியினால் பெருந்துன்பம் விளைவிக்கும் இதிடர் விளைவை கண்டு அவர்கள் ஆச்சரியம் அடைந்தனர் காத்திருந்து பார்ப்பதை தவிர அவர்களுக்கு வேறென்றும் செய்ய முடியவில்லை அதிர்ஷ்டவசமாக பாபாவின் ஆவேசம் சீக்கிரம் குளிர்ந்தது அவர் குச்சியை விட்டு விட்டுவிட்டு தன் இடத்தினுள் வந்து அமர்ந்தார் இதிலிருந்து அடியவர்கள் மற்றவர்கள் சேவைகளில் கூடாது என்றும் தாங்கள் விரும்பிய வனமே பாபாவுக்கு அவர்கள் சேவை செய்ய விட்டுவிட வேண்டும் என்றும் பாடத்தை சேர்ந்து கொண்டார் ஏனெனில் அவர்கள் செய்யும் சேவைகளில் மதிப்பையும் தகுதியும் பாபாவே அளக்க வல்லுடை வல்லமையுடையவராய் இருக்கிறார் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்